அவன் பக்கத்துல வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன், சிவன், சிவன். சிவனை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் யாரும் கிடையாது, வலிமையான தெய்வம் யாரும் கிடையாது, உரிமையான தெய்வம் யாரும் கிடையாது. அவன் தாயும் தந்தையுமாக நிற்கிற தெய்வம், அருட்ஜோதி தெய்வம், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகிற தெய்வம்,
அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அறிவோடு நிற்கிற பர தெய்வம் சிவன். திருமுறையை நம்பியவர்கள்
ஒரு பொழுதும் அவர்கள் கெட்டு போக மாட்டார். அவன் பக்கத்துல வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன், சிவன், சிவன். சிவனை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் யாரும் கிடையாது, வலிமையான தெய்வம் யாரும் கிடையாது, உரிமையான தெய்வம் யாரும் கிடையாது. அவன் தாயும் தந்தையுமாக நிற்கிற தெய்வம், அருட்ஜோதி தெய்வம், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகிற தெய்வம்,
அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அறிவோடு நிற்கிற பர தெய்வம் சிவன். திருமுறையை நம்பியவர்கள்
ஒரு பொழுதும் அவர்கள் கெட்டு போக மாட்டார்.